கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் வரணும். நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூர் பஸ் இருக்குது, கேரளா போகிற பஸ் இருக்குது, திருச்சி போகிற பஸ் இருக்குது, சேலம் போகிற பஸ் இருக்குது. நீங்கள் எந்த பஸ் ஏறுவீங்க? சேலம் பஸ் ஏறிட்டீங்க, சேலம் வந்து இறங்கிட்டீங்க. நீங்கள் இப்படி கேள்வி கேட்பீங்களா? நான் போக வேண்டியது சேலம், இங்கே எதுக்காக பெங்களூர் பஸ் நிற்குது, இங்கே எதுக்காக திருச்சி பஸ் நிற்குது, இங்கே எதுக்காக கேரளா பஸ் நிற்குதுன்னு கேட்பீங்களா? அப்படி உங்களுக்கு போகிற பஸ் மட்டும் நின்னா அது பஸ் ஸ்டாண்டா? எல்லா பஸ்ஸும் நின்னாதான் அது பஸ் ஸ்டாண்டு. நீங்க உங்களுக்கு சேலம் வரணும்னா சேலம் ஏறி வந்துட போறீங்க. மனசுனா எல்லா எண்ணமும் வந்தாதான் மனசு. எனக்கு இந்த வேலையே இல்லையே, ஏன் இந்த எண்ணம் எனக்கு வருதுன்னு கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. வந்தா வந்துட்டு போட்டோம், எனக்கு எங்க வேலை இருக்கு, அந்த எண்ணத்தை மட்டும் எடுத்து நம்ம செயல்படுத்தினா போதும். தேவையில்லாத எண்ணமெல்லாம் என்னது? நம்ம போகாத ஊருக்கு வந்திருக்கிற பஸ் தான். நமக்கு அந்த பஸ்ஸில் டிராவல் பண்ணுமா? அது நம்ம என்ன பண்ணிடுறோம், அது ஏறிக்கிறோம். பெங்களூர் பஸ் ஏறிட்டு எதுக்காக இந்த பஸ் வந்துச்சு நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். சேலம் பஸ் போயிடும், பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவோம். அது மாதிரி என்ன பண்றோம், தேவையில்லாத எண்ணத்தை பிடிச்சிக்கிட்டு இந்த எண்ணம் எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, தேவையான எண்ணம் நம்ம விட்டு போயிடும்.